முருகாச்சரணம். முருகா, இருதலைக் கொள்ளியின் இடையில் அகப்பட்டுக் கொண்ட எறும்பைப் போலத் துன்புறுகின்ற அடியேனுடைய மனத்துயரை நீக்கி அருள்வீராக. ஒரு கோடி முத்துக்களைத் தெள்ளிக் கொழிக்கும்படியான கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரரே, வள்ளியம்மையின் அன்பு கணவராய் வாய்த்த தலைவரே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே, என்னை காப்பாயாக. கந்தர் அலங்காரப் பாடல். கொல்லித்தலையில். கொல்லித்தலையில் எறும்பது போல குழையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. கொல்லித்தலையில் எறும்பது போல குழையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தத் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறி மாணிக்கமே. கொல்லித்தலையில் எறும்பது போல குழையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. கொல்லித்தலையில் எறும்பது போல குழையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தம் தெளிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. கொல்லித்தலையில் எறும்பது போல குழையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. கொல்லித்தலையில் எறும்பது போல குழையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். முருகா.